அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. என்னடா நேத்திக்கு வர வேண்டிய வீக்லி பஞ்சை இன்னைக்கு போட்டுட்டு டபாய்க்கிறியா அப்படின்லாம் கேட்காதீங்க. நேற்றைக்கு வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாள். மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக பதவியேற்கின்றார். அதுவும் congress அல்லாத ஒருவர் இந்த மாதிரி சாதனை புரிவது அப்படின்றது நிஜமாகவே ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் இல்லையா? அதனால அது சம்பந்தமான வீடியோவை நேத்திக்கு போட்டுட்டு வீக்லி பஞ்ச் இன்னைக்கு தள்ளி வச்சுட்டோம். இப்போ போன வாரம் தானே, அது இந்த வாரம் எப்ப பார்த்தாலும் ஓகே தான் இல்லையா? ரைட். இந்த வார நிகழ்ச்சியில முதல்ல ஒரு அறிவிப்பு நண்பர்களே. அதாவது நான் வந்து ஒரு மாபெரும் போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அந்த போராட்டத்தை மாபெரும் அப்படின்னு ஆக்க வேண்டியது நீங்க தான். உங்களுடைய ஆதரவில் தான் அது மாபெரும் போராட்டமாக மாறும். என்ன போராட்டம்னு கேக்குறீங்களா? அதாவதுங்க, நமக்கு தெரிஞ்ச தமத்தூண்டு அரசியலு, தமத்தூண்டு கிரிக்கெட்டு ரெண்டுத்தையும் ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம விளையாடின்னுக்கிறாங்க. ஆனா பாருங்க, இதுக்கு போட்டியா சில பேர் வர ஆரம்பிச்சுட்டாங்க. நியாயமா இதெல்லாம்? தாங்க அண்ணன் ஜெயகுமார், முன்னாள் அதிமுக அமைச்சர், அவர் வந்து கிரிக்கெட்ல இருந்து அதுவும் ஐபிஎல்ல இருந்து நம்மள மாதிரியே அப்படியே உதாரணம்லாம் எடுத்து கொடுத்துன்னுக்கிறாரு. ஏங்க, நம்ம பழப்புல மண்ணள்ளி போடாதீங்க சரியா? அதுல அவர் என்ன சொல்லிக்கிறாரு, பாஜக வந்து ஆர்சிபி மாதிரி தோத்து தோத்து போயிரும், நாங்க அதாவது அதிமுக வந்து சிஎஸ்கே மாதிரி ஜெயிச்சுக்கினே இருப்போம் அப்படின்னு சொன்னாருங்க. இது ஒரு சில நண்பர்கள் வருத்தப்பட்டாங்க. என்னங்க, அதாவது 2014ல 5 point something percent ஓட்டு தான் வாங்குறாங்க பாஜக. இந்த தடவை அவர்கள் தலைமையில மறுபடியும் ஒரு கூட்டணி அமைத்து பட் 11 புள்ளி சம்திங் தனியா பாஜக வாங்கியிருக்காங்க. எவ்வளவு பெரிய வளர்ச்சி அது! எத்தனை இடங்கள்ல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க அந்த பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல. இதை போய் இவர் ஆர்சிபியோட கம்பேர் பண்றாரு அப்படின்னு. அப்பதான் நான் சொன்னேன், இல்ல இல்ல அண்ணன் கரெக்டா தான் சொல்லிடுறாரு. அதாவது எஸ்பி வேலுமணி அவர்கள் அவருக்கு கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால அவர் ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ணன் ஜெயக்குமார் வந்து பூட்டகமாக சூசகமாக நிறைய விஷயங்கள் அப்படியே புட்டு புட்டு வச்சிட்டாருங்க. அது நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் பரப்புரை இதுலெல்லாம் ரொம்ப பிஸியா இருந்ததுனால ஐபிஎல்ல சரியா ஃபாலோ பண்ணலன்னு நினைக்கிறேன் அண்ணன் ஜெயக்குமார். ஆர்சிபி பாஜக சரி, அதிமுக சிஎஸ்கே ரொம்ப சரி. ஏன்னா இந்த சீசன்ல சிஎஸ்கேவை வெள்ள தள்ளினது ஆர்சிபி. கரெக்டா தான் சொல்லிக்கிறாரு. இத்தனை வருஷம் ஆர்சிபி அடி வாங்கினே இருந்தது சிஎஸ்கே கிட்ட, இப்ப திருப்பி அடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதைத்தான் அண்ணன் கரெக்டா வந்து ஒரு ஒப்புமைப்படுத்தி இருக்கின்றார். இதுல என்ன உங்களுக்கு குழப்பம் வந்தது? சொல்ல போனா நம்ம அந்த பிளே ஆஃப் ஸ்டேஜுக்கே சிஎஸ்கே போக முடியவில்லை. காரணம் ஆர்சிபி அடிச்சு துரத்திட்டாங்க. அந்த மாதிரிதான் இப்ப அதிமுக வந்து எலிமினேட் ஆகி கொண்டிருக்கின்றது. எதால? பாஜகவால.
என்ன அழகா சொல்லிக்கிறார் பார்த்தீங்களா? இதே நம்ம ரொம்ப நாள் சொல்லியிருந்தோம்ல, இந்த எலெக்ஷன் வந்து எலிமினேட்டர் மேட்ச் அப்படின்றது அது எல்லார் மைண்டுக்குள்ளேயும் எப்படியோ போய் பரவிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. அப்போ இதுல இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னதான் இருந்தாலும் தோனி தோனி தான், வயசானாலும் அவர் தோனி தான். ஆனா அடுத்த சீசன்ல எல்லாம் அவர் வருவாரு அப்படின்றது கஷ்டம். அவரை மட்டுமே நம்பி சிஎஸ்கே இருக்கின்றது. கடைசி ஓவர்ல அவர் வரணும், டக்கு டக்குன்னு ஒரு 3 சிக்ஸர் 4 சிக்ஸர் இல்ல ஒரு பவுண்டரி அடிக்கணும், ஜெயிச்சு கொடுக்கணும், இப்படித்தான் இருக்குதுங்க. அதே மாதிரி அதிமுகவும் வந்து முதல்ல எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள், இவர்கள் தான் கட்சி. அவங்க இல்லைன்னா கட்சியே கிடையாது. இப்ப அந்த இரு பெரும் ஆளுமைகள் இல்லாததுடைய குறைய அதிமுக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தோனி அவர்கள் கேப்டன் பதவியில இல்ல, அடுத்த வருஷத்துல இருந்து அந்த பிளேயிங் லெவல்லயே இருப்பாரான்னு தெரியாது. அப்போ இன்னும் என்னென்னலாம் ஆகுமோ, எந்தெந்த டீம் எல்லாம் வந்து சிஎஸ்கேவை ஏறி மிதிக்க போறாங்களோ தெரியாது. இதையும் அண்ணன் அவர்கள் சூசகமாக சொல்லி இருக்கின்றார். புரியுதா உங்களுக்கு? சோ ஆர்சிபி, ஐ மீன் இந்த பாஜக இதை புரிஞ்சுக்கின்னு இதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கின்னு, கரெக்டு, அண்ணன் ஜெயகுமார் அவர்கள் பாஜகவை உயர்த்தி தான் பேசுகிறாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டு போங்க நண்பர்களே. அடுத்தது இதை பாருங்க, தனியாகவே பரப்புரை செய்தேன் EPS. பாஜகவிற்காக மோடி, அமித்ஷா, நட்டா என பலர் வந்து தமிழ்நாட்டில் பரப்புரை செய்தனர். திமுகவிற்கு அவர்கள் கூட்டணி கட்சியினர் பரப்புரையில் ஈடுபட்டனர். அடுத்தது இந்த ஓட்டு கணக்கு. நம்ம தான் சொல்லுவோமே, ஜெயிச்சா சீட்டு கணக்கு, தோத்தா ஓட்டு கணக்கு அப்படின்னு. அதுல சொல்றாரு 2014 தேர்தலோட கம்பேர் பண்ணும்போது, ஏன்னா 2014 பாஜக தலைமையில ஒரு அணி, இந்த பக்கம் அதிமுக அணி, இந்த பக்கம் திமுக அணி. அதை கம்பேர் பண்ணும்போது 2024 அதே மாதிரி 3 அணி இல்லையா, பாஜக 0.62% வாக்குகளை குறைவாக பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது திமுக வரும்போது இவங்க வந்து 2019 வாங்கினதை விட 6.59% குறைவாக வாங்கி இருக்கின்றார்கள் அப்படின்னு திமுக பத்தி சொல்லுகிறார். கூடவே திமுக பாஜகவை விட அதிமுக தான் அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. அப்ப இவங்க தானே 40க்கு 40 ஜெயிச்சிருக்கணும். என்ன சொல்றாரு இவரு? திமுக பாஜகவை விட அதிமுக தான் அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. Something confusing. But இப்படி வச்சுக்கலாம், 2014 அதிமுக எவ்வளவு வாக்குகளை பெற்றது, 2024 எவ்வளவு பெற்றது அப்படின்னு கம்பேர் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கம்பாரிசன் சோகா விட்டுட்டாரு அவரு. இதுல பாத்தீங்கன்னா தனியாகவே பரப்புரை செய்தேன், கரெக்ட். இதுதான் இன்றைக்கு நிலைமை. இன்னும் வருகின்ற காலங்கள்ல அதிமுக தனித்து விடப்படும், இதுதான் அவர்களுடைய எதிர்காலமாக இருக்க போகின்றது. அதையும் சூசகமா சொல்லிட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 20% 25% அப்படின்றதெல்லாம் வந்து ஆட்சியை பிடிப்பதற்கு என்னைக்குமே உதவாதுங்க. கூட்டணி அவசியம். நான் பாஜகவோடன்னு சொல்லலை, அந்த பக்கத்துல இருந்து விசிகா, congress, கம்யூனிஸ்டுகள் அவங்கள வந்து அதிமுக பக்கம் கொண்டு வராம அதிமுக வந்து ஆட்சியை பிடிப்பது அப்படின்றது கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அடுத்தது இவர்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்பட்ட கொங்கு மண்டலம், அங்கேயும் வந்து இனிமே அதிமுக வெற்றி பெற முடியாது அப்படின்றது அண்ணன் வேலுமணி அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுதான் ஃப்ரஸ்ட்ரேஷன் வார்த்தைகளாக வெளியே வந்திருக்கின்றது. சரி, பார்ப்போம், இன்னும் 2 வருஷத்துல எவ்வளவோ நடக்கலாம் அரசியல்ல. Wait and see. ஆஹா, நம்ம டாலர்ஸ் இருக்காங்களே, they always amuse me. எந்த ஒரு விஷயத்தையும் அப்படி இந்த மாத்தி யோசி அப்படின்றதுல இவங்களை யாரும் பீட் பண்ண முடியாதுங்க. அண்ணன் சீதாராம் யெச்சூரி அவர்கள், அவர் சொல்றாரு, பாஜகவின் 400 சீட்டு கனவை தகர்த்த மக்கள். என்ன ஒரு ஆர்கியூமெண்ட்! பண மதிப்பிழப்பு துவங்கி, ஏங்க இந்த டிமானிட்டைசேஷன் எப்ப நடந்தது? அதுக்கப்புறம் யூபியில 2 எலெக்ஷன் வந்துச்சு, அதுக்கப்புறம் 2 பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துருச்சு, 19, 24ன்னு. இன்னும் அந்த டிமானிட்டைசேஷனையே புடிச்சுன்னு தொங்கினுக்கிறாங்க. அது சரி, கம்யூனிசம் அப்படின்னு காலாவதியான கொள்கையை புடிச்சின்னு இன்னும் கட்சி நடத்துறோம் அப்படின்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்கல்ல. அதனால 2016, 17, 18 அப்படின்றதான் எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அண்ணனை ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். சரிங்க, பாஜகவுக்காவது 400 சீட்டுன்ற கனவை தகர்த்தாங்க. அண்ணன் வெஸ்ட் பெங்கால்ல தான் இதுக்கு முன்னாடி எல்லாம் கட்சியில ஆக்டிவா இருந்தவர். மேற்கு வங்காளத்துல 42 சீட்டுல ஒரு சீட்டாவது ஜெயிக்க மாட்டோமான்னு ஏங்கி இருந்த டோலர்ஸ் அதுவே போச்சே. 400 தகர்ந்து 240 ஆச்சு. ஆனா 42 தகர்ந்து முட்டை. எவ்வளவு மிகப்பெரிய முட்டை. இதுக்கு என்ன சொல்ல போறாரு? சரி, வெஸ்ட் பெங்கால் இங்க விடுங்க, நேரா கேரளாவுக்கு வாங்க. மாநிலத்துல ஆட்சியில இருக்காங்க, இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார்கள். கேரளால மாறி மாறி வர ஒரு அரசியல் சரித்திரத்துல இது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. 20 சீட்ல ஒரே ஒரு சீட்டு. அதுவும் அந்த ஒரே ஒரு சீட்டு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னாண்ட பக்கம் பாஜகவும் ஒரே ஒரு சீட்டு. இப்ப பாஜக சொல்லுவாங்க, ஹலோ நீ நானும் ஒண்ணு ப்ரோ, நீயும் ஒண்ணு நானும் ஒண்ணு, அப்ப 2 பேரும் ஒண்ணு அப்படின்னு நக்கல் பண்ணா என்ன பண்ணுவீங்க நீங்க? அதுக்கப்புறம் ராஜஸ்தான்ல ஒரு சீட்டு ஜெயிக்கிறாங்க போல இது. ஏதோ தமிழகத்துல திமுக ஆதரவுல ஒரு 4 சீட்டு ஜெயிச்சு போட்டாங்க, இவங்க 2 அவங்க 2 அப்படின்னு. இது இல்லைன்னா சுத்தமா ஒண்ணுமே அடையாளம் இல்லாம போயிருக்கும் இந்த கட்சி. இவங்க சொல்றாங்க 400 சீட்டு கனவை தகர்த்த மக்கள் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, இந்த தோல்வி அப்படின்றத வந்து இவங்களால சுத்தமாவே ஜீரணிக்க முடியவில்லை. எத்தனை வருஷம் தான் நாங்க ஒண்ணு எதிர்கட்சியாவே இருக்கிறது. ஒரு எம்பி 2 எம்பி வச்சுக்கினே இவங்களுக்கு ஆட்சி கனவு இருக்குது அப்படின்னு சொன்னா, அப்ப கூட்டணியோட 290க்கு மேல சீட்ல ஜெயிச்சவங்களுக்கு அந்த கனவு இருக்காதா? நம்ம மதுரை எம்பி அவர் சொல்றாரு, குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறாத எதிர்கட்சிகள் ஏன் கொண்டாடுகிறார்கள் என்று புரியவில்லை பிரதமர் மோடி. கெட்டவர்களின் கனவு தகர்வதே நல்லவர்களின் வெற்றி தான்.
ஆமா, கரெக்ட், நாங்க கூட அதான் பாக்குறோம். இந்த புள்ளி கூட்டணி நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம். புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் இங்க சீன ஆதிக்கம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த புள்ளி கூட்டணியின் கனவு தகர்ந்தது. அததான் சொல்றாரு, கெட்டவர்களின் கனவு தகர்வதே நல்லவர்களின் வெற்றி. அப்ப நாமெல்லாம் ஜெயிச்சிட்டோம், மக்களாகிய நமக்கு வெற்றி. ஏன்னா புள்ளி கூட்டணி ஜெயிக்கல, அந்த உண்மையை வந்து ஓரளவு ஒத்துட்டு இருக்காரு. ஆனா அந்த 400 என்ற கனவு, அதுக்கு பதிலா 42ல முட்டை, 20ல 1, மொத்தத்திலேயே வந்து 10 கூட தாண்ட முடியல. நீங்க உங்க கனவை தகர்த்து விட்டார்கள். 295 ஏதோ ஒரு பாட்டை கோட் பண்ணி சொன்னாரு அண்ணன் ராகுல் காந்தி, நாங்க 205 எடுப்போம்னு, அதுவே சுக்கு நூறாக போய்விட்டது. சோ இந்த கனவு தகர்ந்தது எங்களுக்கெல்லாம் கிடைத்த வெற்றி. அண்ணன் அவர்களுக்கு ஒரு பெரிய ஜே போடுங்க. ஆஹா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அதிமுக இந்த தேர்தலில் வந்து ஒரு பலத்த அடியை சந்திக்க போகின்றது. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒற்றுமை கோஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க, கட்சிக்குள்ளேயே வந்து தலைமைக்கு எதிரான கருத்துக்கள் வரும் அப்படின்னு. ஆனா இவ்வளவு சீக்கிரம் வரும் அப்படின்னு நான் நிஜமாவே எதிர்பார்க்கலாங்க. அதுல பாருங்க, வி.கே. சசிகலா அவர்கள், இவங்க ஓ இது சாணக்கியா டிவியா? கரெக்ட். ஜே டிவியா இருந்தா பொதுச் செயலாளர் அப்படின்னு போட்டிருப்பாங்க, சாணக்கியா டிவின்றதுனால அது போடல. மக்களவை தேர்தலில் திமுகவின் வெற்றி தமிழகத்துக்கு மிகப்பெரிய வேதனை. சரி, ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அழிவதை இனியும் என்னால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. என்ன பண்ணலாம்? என்னோட பக்கம் திரும்பிக்கலாம், வேற என்ன பண்ண முடியும்? இதை பாருங்க, கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் அறைந்த CISF பெண் காவலருக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் பெரியார் படம் பொறித்த தங்க மோதிரம் பரிசளிப்பு. இதுல நிறைய இஷ்யூஸ் இருக்கு நண்பர்களே. அதாவது விவசாயிகளை இழிவாக பேசினார் கங்கனா ரணாவத், அதனால வந்து இந்த CISF பெண் காவலர் அவர் கன்னத்தில் அறைந்தார் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதற்காக அந்த பெண் காவலருக்கு இவங்க தங்க மோதிரமா, அது எத்தனை கிராம் எத்தனை கேரட் அப்படின்னு தெரியல. சரி, இனியோ மோதிரம் இஸ் மோதிரம் இஸ் மோதிரம். நான் எனக்கு என்ன சந்தேகம்னா, பெரியார் அப்படின்னு சொல்றாங்க, இந்த பக்கம் விவசாயிகளுக்கு ஆதரவுன்னு சொல்றாங்க. கீழ்வெண்மணியில உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட விவசாய கூலி தொழிலாளர்கள், அந்த விஷயத்துல பெரியார் அவர்கள் கருத்து என்ன அப்படின்னு இந்த தந்தை பெரியார் திராவிட கழகத்துக்கு தெரியுமா? அவருடைய எழுத்துக்கள், பேச்சுக்கள், அந்த புத்தகங்கள்லாம் ஒண்ணு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்தா தெரியும். இல்ல ஒருவேளை விவசாய கூலி தொழிலாளர்கள் வேற விவசாயிகள் வேற அப்படின்னு ஏதாவது ஒரு முட்டு கொடுப்பாங்களோ, அதுவும் எனக்கு தெரியல. சரி, இப்ப அங்க வந்து நீங்க தங்க மோதிரம் அனுப்புறேன்னு சொல்றீங்க, பரந்தூர்ல வருஷ கணக்குல போராடி இருக்கிறாங்க விவசாயிகள். இன்னைக்கு கூட 76 ஹெக்டேர் நிலத்தை எடுப்பதற்கு உத்தரவு போட்டிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்குது. அந்த விவசாயிகள்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களா? அது என்னங்க பஞ்சாப் விவசாயிகள் மட்டும்தான் இவங்க கண்ணுக்கு தெரியறாங்க? இந்த குண்டாஸ் வேற போட்டாங்க விவசாயிகள் மேல. அதுக்கப்புறமா முதலமைச்சர் தலையிட்டு அதை வந்து விலக்கி கொண்டார், அதையும் நம்ம பார்த்தோம். அந்த விவசாயிகளுக்கெல்லாம் இந்த தந்தை பெரியார் திராவிட கழகம் என்ன ஆதரவு தெரிவிச்சாங்க? தங்க மோதிரம் கொடுக்க வேண்டாம், ஒரு ஆதரவா ஒரு ட்வீட்டாவது போட்டிருக்கலாம்ல. அதான் தமிழர்கள் அப்படின்னா இங்க இருக்கவங்களுக்கு கூட இளக்காரமா இருக்குது. அப்புறம் தானே நம்ம மத்தவங்களை பத்தி சொல்றதுக்கு. இந்த செய்தி நிஜமாவே எனக்கு ஒன்றும் புரியலங்க. சென்னையில் அரசு மருத்துவமனையை அடித்து நொறுக்கிய ரவுடி கும்பல். ஏதோ தெலுங்கு பட சினிமால வர மாதிரி இருக்குது. கஞ்சா கொலை வழக்குகளில் தொடர்புடையவர்களை கைது செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து அட்டகாசம். ரவுடிகளை விடுவிக்க கோரி தாக்குதல் நடத்திய கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். இல்ல நிஜமாவே எனக்கு குழப்பமா தான் இருக்குது. நாங்க கஞ்சா கொலை வழக்குகளில் தொடர்புடையவர்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணதுக்கு எதிர்ப்பு அப்படின்னா அரசு மருத்துவமனை எதுக்கு அடிச்சு நொறுக்கணும்? விட்டா இவங்கெல்லாம் ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்குது. இதை வேற உட்காந்து ரெஜிஸ்டார் ஆஃப் சொசைட்டிஸ் அங்க போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பதிவு எண் அப்படின்னு ஒரு நம்பரை வேற போட்டுக்கின்னு எங்களை அரெஸ்ட் பண்றதுன்னா நீங்க ஒரு மாசம் முன்னாடியே நோட்டீஸ் கொடுக்கணும், இப்படி எல்லாம் கோரிக்கை வைப்பாங்க போல இருக்குது. எங்க போய் நிக்குது நாடு? சரி விடுங்க, சட்டம் ஒழுங்கு வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைதி பூங்காவாக இருக்கின்றது. இதெல்லாம் வந்து நீங்க பெருசா எடுத்துக்கூடாது. அதெல்லாம் இரும்பு கரம் கொண்டு உடனே அடக்கி விடுவார்கள். பார்த்துனே இருங்களேன் என்ன நடக்குது அப்படின்னு. சர்வாதிகாரியாக மாறலாம். அதனால இதெல்லாம் நீங்க ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்துக்கூடாது. ஒரு அபரேஷனா பார்த்துட்டு கம்முன்னு போயிடணும். வேற என்ன பண்ண முடியும் நம்மளாலன்றீங்களா? கரெக்ட் தான். அடுத்தது பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி அவர் ஒரு கணிப்பை வெளியிட்டு இருந்தார். பாஜக இத்தனை இடங்கள்ல வெல்லும் அப்படி இப்படின்னு. ஆனா அதெல்லாம் ஊத்திக்கிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவர் சொல்லியிருக்காரு, தவறான கணிப்பை செய்து விட்டேன். ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் சட்டமன்ற தேர்தலையும் அவருடைய கணிப்பு தவறாக போய்விட்டது. இது வந்து இரண்டாவது. இனி எண்கள் குறித்து நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பரவாயில்ல, நாம வந்து சூடுபடாமல் அடிபடாமலேயே முன்னாடியே சொல்லிட்டோம், நான் இந்த நம்பர் கேமுக்கு வரல, பர்சன்டேஜ் அப்படின்னு சோக்கா நம்ம பிளே பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் இவர் மட்டும் இல்லை, யாரையுமே பெருசா குறை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வேவ் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லும் போது கருத்து கணிப்புகள் பெருவாரியாக க்ளோஸா இருக்கும் சான்ஸ் இருக்கு. ஆனா அந்த மாதிரி ஒரு வேவ் இல்லை. அது மட்டும் இல்ல, ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை பெருசா இல்லை அப்படின்னும் போது நிறைய இடங்கள்ல லோக்கல் ஃபேக்டர்ஸ் சரியா இவர்களால் கணிக்க முடியாது. அதனால தான் வந்து இந்த தடவை பெருவாரியான தேர்தல் கணிப்புகள் அப்படின்றது தவறாக போய்விட்டது. இதுல ஒரு சில பேர் பாருங்க யோகேந்திர யாதவ் அவர் கரெக்டா சொன்னாரு, 240 சம்திங்னு சொன்னாரு அப்படின்னா, ஐயா பாருங்க, அவர் இதுக்கு முன்னாடி எல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு எடுத்து பாருங்க. 2014 19 எப்ப பார்த்தாலும் அவர் இதான் சொல்லுவாரு, பாஜக ஜெயிக்காதுன்னு தான் சொல்வாரு. அதனால இதோ இந்த தடவை சொன்னார் அப்படின்றதுக்காக அவர் கரெக்டா சொல்லிட்டாரு அப்படின்லாம் சொல்லாதீங்க. அது முதல்ல சர்வேவே கிடையாது. அவர் பாட்டு உட்காந்து நான் இவ்வளவு வரும் அவ்வளவு வரும் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவர் என்ன ஏதாவது ஏஜென்சி வச்சிருக்காரா, இல்ல தொகுதி வாரியா ஆள் அனுப்பிச்சு இது கணக்கு எடுக்கிறாரா? ஆனாலும் இந்த மரத்தடியில உட்காந்துன்னு சொல்ற மாதிரிதான் அவனுக்கு இவ்வளவு வரும் அவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தேர்தல் கணிப்புகள் அப்படின்றத வந்து அப்படியே ஜாலியா IPL மாதிரி நான் என்ஜாய் பண்ணிட்டு போனே தவிர இது சீரியஸா எடுத்துக்கிறது கிடையாது. அப்கோர்ஸ் இப்ப எல்லாரும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அடுத்த எலெக்ஷன் வரும்போது எல்லாரும் எக்ஸிட் போல் என்ன சொல்லுது, சர்வே என்ன சொல்லுது அப்படின்னு தான் போய் விழுவோம். ஒரு இன்ட்ரெஸ்ட் வேற என்ன. கடைசியாக இதுல ஒரு விஷயத்த வந்து நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. அதாவது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சின்ன பையனை பெரிய மனசு பண்ணி ஜெயிக்க வச்சிருந்தாங்கன்னா இந்த ஆட்சியை தலைவணங்கி வரவேற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நிறைய பேர் ட்ரால் பண்ணியிருந்தாங்க, மீம்ஸ் போட்டிருந்தாங்க. அதுல ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாரு, இது மாதிரி நான் சின்ன பையனா இருக்கும்போது மற்ற பசங்கெல்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க, அப்போ எங்க அம்மா என்னை கொண்டு போய் விட்டு ஏய் இவனையும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் தோத்துட்டு அழுதுன்னு வந்தேன்னா ஏய் அவனை கொஞ்சம் ஜெயிக்க விடுங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க, தாய்ப்பாசம் அப்படின்லாம் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே அந்த சின்ன பையன் ஜெயிக்க வைக்கிறது இதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்களே தவிர, நான் இதுல ஆபரேட்டிவ் வேர்டா பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆட்சியை தலை வணங்கி வரவேற்றிருப்பேன். முதல்ல யாரும் இங்க பெரிய மனசு பண்ணி ஜெயிக்க வைக்கிறதுன்றதெல்லாம் நடக்காதுங்க. ஜனங்க ஓட்டு போடணும், ஜனங்க தான் பெரிய மனசு பண்ணணும், ரைட்டா? இதுல வந்து மறு எண்ணிக்கை வேணும் அப்படி இப்படின்னு இருக்காங்க. அதெல்லாம் ரீகவுண்டிங் வேணும்னா அதுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்கு, அங்கேயே அப்பவே மனு கொடுத்துருக்கலாம். எல்லாம் ரிசல்ட் எல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு மறு எண்ணிக்கை வேணும் அப்படின்னு கேட்கறதுல எந்த விதமான லாஜிக்கும் இருக்கான்னு எனக்கு தெரியலங்க. வெறும் பாலிடிக்ஸ் தான், ரெட்டாரிக் தான், வேற ஒண்ணும் கிடையாது இதுல. ஆனா எல்லாத்தையோட முக்கியமான விஷயம், ஒருவேளை இவர் ஜெயிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த ஆட்சியை தலை வணங்கி வரவேற்று இருப்பேன் அப்படின்னா அப்ப அந்த கூட்டணி என்ன ஆகுது? கூட்டணியில இருந்ததுனாலதான் சீட்டு கொடுக்குறாங்க, அவங்களுடைய ஓட்டுக்கள் உங்களுக்கு வருகின்றது. ஆனா அப்ப ஜெயிச்சாருன்னா ஆளுங்கட்சி அவங்க பெரிய மனசு பண்ணி இவங்களை ஜெயிக்க வச்சாருன்னு அர்த்தம், இவங்களை தலை வணங்கி வரவேற்பேன்னா அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் சீட்டு கொடுக்கிற கட்சி கூட பெரிய விஷயம் கிடையாது, ஓட்டு கொடுக்கிற கட்சி கூட பெரிய விஷயம் கிடையாது. எங்களை யாராவது ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா அவங்கள தலை வணங்கி வரவேற்ப. இந்த கூட்டணியில இருக்கும்போது எதிரணியில இருக்கிற ஆளுங்கட்சியை அவங்க வந்து தலை வணங்கி வரவேற்பார்களாம். இவங்களையும் கூட்டணியில சேர்த்துக்கினாரு பாருங்க எடப்பாடியார், அவரை சொல்லணும். போன சட்டமன்ற தேர்தலையே வந்து எல்லா கட்சிகளும் ஐயா வேணவே வேணாம் அப்படின்னு ஒதுக்கின பிறகு அமமுகல போய் சேர்ந்து ஒண்ணு இல்லாம போன கட்சி இந்த தேமுதிக. அதுக்கு உயிர் கொடுத்து உட்கார வச்சுக்கிறார் எடப்பாடியார். அதுக்கு இவங்களுடைய ரியாக்ஷன் இப்படிதான் இருக்கு. ஆளுங்கட்சி தலை வணங்கி வரவேற்று இருப்பார்கள். நல்லா இருக்குதுல்ல இந்த கூட்டணி தர்மம். அட்லீஸ்ட் எடப்பாடியார் அவர்கள் இனிமேலாவது புரிஞ்சுக்கின்னு வேணவே வேணாம் இவங்களுடைய கூட்டணி அப்படின்னு ஒதுக்கி வைத்தால் மட்டும்தான் இந்த கட்சியோட உண்மையான பலம் என்ன அப்படின்றது அவங்களுக்கு புரியும். உலகத்துக்கு புரிந்திருக்கின்றது, மற்ற கட்சிகளுக்கு புரிந்திருக்கின்றது, மக்களுக்கு புரிந்திருக்கின்றது. இவங்களுக்கு ஒன்றும் புரியலன்னு நினைக்கிறேன். அடுத்த எலெக்ஷன்ல புரிஞ்சிடும். சரி நண்பர்களே, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சு கிடையாது. மீண்டும் புதன்கிழமை சந்திப்போம். வணக்கம்.